நாம் எல்லாருமே நம்முடைய வேத புத்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். யாத்ராகமம் 25 8வது வசனம் 9வது வசனம் நான் வாசிக்கிறேன். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக. பழைய உடன்படிக்கையில் தேவனுடைய ஜனங்கள் தங்களுக்குள்ளாக தேவனை பெற்றுக்கொள்ளும்படி பரிசுத்த ஆவியானவர் அருளப்படாதிருந்தபடியினால் ஜனங்கள் நடுவிலே தேவன் வாசம் பண்ணுவதற்கு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் புதிய உடன்படிக்கையில் தேவனுடைய ஜனங்கள் தேவனை தங்களுக்குள்ளாக பெற்றுக்கொள்ளும்படி பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறார். யோவானிலே நாம் இதை வாசித்து அறிந்து கொள்ள முடியும். யோவான் 14வது அதிகாரம் 17வது வசனம். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியினால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். பழைய உடன்படிக்கையில் தேவனுடைய ஜனங்களுக்குள் தேவனை பெற்றுக்கொள்ளும்படி பரிசுத்த ஆவியானவர் அருளப்படவில்லை. ஆகவேதான் மோசேயினிடத்திலே தேவன் ஜனங்கள் நடுவில் நான் வாசம் பண்ண வேண்டும், அதற்காக ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னார். தேவன் ஒரு பெரிய ஸ்தலத்தை ஜனங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுவதற்கு எனக்கு உண்டாக்க வேண்டும் என்று சொல்லலை, பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னார். தேவன் அளவிலே அவர் விருப்பப்படுகிறவர் அல்ல, ஒரு பரிசுத்தத்திலே விருப்பப்படுகிறவராக இருக்கிறார். ஒரு பெரிய ஸ்தலம் வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புவதில்லை. தேவன் பரிசுத்தத்தை விரும்புகிறவராக இருக்கிறார். மோசேயினிடத்திலே பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னார். தேவன் மோசேயை பார்த்து சொன்னார். அடுத்த வசனத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். யாத்திராகமம் 25 அடுத்த வசனத்திலே 9வது வசனம், நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக. நான் வாசம் பண்ணுவதற்குரிய பரிசுத்த ஸ்தலத்தை நான் காண்பிக்கும் மாதிரியின்படிதான் அதை செய்யணும். அந்த வாசஸ்தலத்தில் செய்யப்படுகிற ஒவ்வொன்றும் நான் சொல்லுகிறபடி, நான் காண்பிக்கிற மாதிரியின்படி அதை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னார். மோசே நன்கு கற்றறிந்தவன். அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 22வது வசனத்திலே மோசேயை குறித்த ஒரு அற்புதமான வசனம் உண்டு. மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். மோசே ஒரு மிகுந்த திறமைசாலி, அவன் பேச்சாற்றல் மிக்கவன், அவன் கற்றறிந்தவன். எகிப்திலே பார்வோன் அரண்மனையிலே அவன் வளர்க்கப்பட்டவன். எகிப்து என்று சொன்னால் அந்த நாட்களிலே அது சூப்பர் பவர் சிட்டி, மகா வல்லமையான ஒரு நகரம். எகிப்திலே பார்வோன் அரண்மனையிலே அவன் வளர்க்கப்பட்டபடியினால் அவன் நன்கு கற்றறிந்தவனாக அவன் இருந்தான். அவன் பேச்சாற்றல் மிக்கவனாக அவன் இருந்தான். அவன் மிகுந்த திறமைசாலி. தேவன் ஜனங்கள் மத்தியிலே வாசம் செய்வதற்கு எனக்கு ஒரு ஸ்தலத்தை உண்டாக்கு என்று சொல்லியிருந்தால் மோசேயே அதை உண்டாக்கி இருக்க முடியும். அந்த அளவுக்கு மோசே வல்லவன்.
ஒரு அற்புதமான ஸ்தலத்தை, ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்தலத்தை மோசே உண்டு பண்ணி இருக்க முடியும். ஆனால் தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தலத்தை தேவன் சொல்லுகிறபடிதான் உண்டாக்க வேண்டும், தேவன் காண்பிக்கிற மாதிரியின்படிதான் அதை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி மோசேயினிடத்திலே தேவன் சொல்லியிருந்தார். மோசே தேவன் சொன்னது போலவே அதை செய்தான். மோசே அந்த மாதிரியின்படியே அதை செய்தான். அதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் மோசேக்கு கற்பித்திருந்தாரோ அதுபோலவே மோசே அதை செய்தான். ஒருபோதும் அவன் தன்னுடைய திறமையை அவன் சார்ந்து கொள்ளவில்லை. நான் நன்கு படித்து அறிந்தவன், தான் ஒரு வல்லவன், தன்னால் சிறப்பாக செய்ய முடியும் என்று சொல்லி ஒருபோதும் தன்னை அவன் சார்ந்து கொள்ளவில்லை. ஒருபோதும் தன்னுடைய திறமைகளை அவன் சார்ந்து கொள்ளவில்லை. ஒருபோதும் அவன் தன்னுடைய கல்வி அறிவை அவன் சார்ந்து கொள்ளவில்லை. அவன் தாழ்மையுள்ளவனாக இருந்தான். அவன் ஒரு பூஜ்யமாக்கப்பட்டவனாக இருந்தான். ஆகவேதான் அவன் தன்னையோ தனக்குரிய எதையும் அவன் சார்ந்து கொள்ளாமல் தேவன் காண்பித்தது போலவே, தேவன் காண்பித்த அந்த மாதிரியின்படியே, தேவன் கற்பித்தபடியே, தேவன் சொன்னபடியே அப்படியே தேவனுக்கு அவன் கீழ்ப்படிந்து அவன் அவற்றையெல்லாம் உண்டாக்கினவனாக அவன் இருந்தான். தேவன் வாசம் பண்ணுவதற்குரிய பரிசுத்த ஸ்தலத்தை தேவனாலேயே அவன் அதை உண்டாக்கினான். அவனாக சுயமாய் தன்னுடைய சொந்த பலத்தில், தன்னுடைய சுய ஞானத்தில், தன்னுடைய சொந்த திறமையில் அவன் அதை செய்யவில்லை. அவன் முழுவதும் தேவனை சார்ந்து தேவனால் அந்த பரிசுத்த ஸ்தலத்தை அவன் உண்டாக்கினான். ஒருவேளை மோசே தேவன் காண்பித்த அந்த மாதிரியின்படி செய்யாமல், தேவன் சொன்னபடி அதை செய்யாமல், தேவன் கற்பித்தபடி அதை செய்யாமல், தனக்கு நன்றாக ஒன்றை செய்ய முடியும், தனக்கு திறமை இருக்கிறது, தான் ஒரு கல்வி கற்றவன், தன்னிடத்திலே நல்ல சாமர்த்தியம் இருக்கிறது என்று சொல்லி அவன் தன்னுடைய திறமைகளை சார்ந்து கொண்டு அவன் அந்த வாசஸ்தலத்தை உண்டாக்கி இருப்பானானால் அவன் பிரம்மாண்டமாக அந்த ஸ்தலத்தை உண்டாக்கி இருப்பான். அவன் நேர்த்தியாக, அழகாக, அற்புதமாக அந்த ஸ்தலத்தை உண்டாக்கி இருப்பான். ஆனால் தேவனுடைய மகிமை அந்த ஸ்தலத்திலே வந்து இறங்கி இருக்க முடியாது. தேவன் சொன்ன மாதிரியே, தேவன் கற்பித்த மாதிரியே அவன் தேவனையே சார்ந்து கொண்டு அந்த ஸ்தலத்தை அவன் உண்டாக்கினபடியினாலே அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே தேவனுடைய மகிமை வந்து இறங்கினது. பெரிய சபையிலே தேவன் வாசம் பண்ண விரும்புகிறார் என்று சொல்லி நாம் ஒருபோதும் எண்ணக்கூடாது. தேவன் பரிசுத்த சபையிலே அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். கிறிஸ்தவர்களான நம்மில் பெரும்பாலானவர்கள் பெரிய சபையிலே தேவன் இருக்கிறார் என்று சொல்லி எண்ணிக்கொள்ளுகிறோம். அதிக எண்ணிக்கையுள்ள ஜனங்கள் இருந்தால் அந்த இடத்திலே தேவன் இருக்கிறார் என்று சொல்லி நாம் எண்ணிக்கொள்ளுகிறோம். காரணம், தேவனுடைய வார்த்தையை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியாதவர்களாக நாம் இருக்கிறபடியினால், ஏதோ பிரம்மாண்டமான பெரிய சபையாக இருப்பதினாலே அந்த சபையிலே தேவன் இருக்கிறார் என்று சொல்லி நாம் எண்ணிக்கொள்கிறோம். அதிகமான எண்ணிக்கையுள்ள ஜனங்கள் கூடியிருப்பதினாலே அந்த இடத்திலே தேவன் இருக்கிறார் என்று சொல்லி நாம் எண்ணிக்கொள்கிறோம். தேவன் அதிகமான ஜனங்கள் கூடியிருப்பதினாலேயோ பிரம்மாண்டமாக ஒரு அற்புதமாக ஒரு சபை பெரிய சபையாக இருப்பதினாலேயோ தேவன் அந்த இடத்துல வாசம் பண்ண மாட்டார். தேவன் வாசம் பண்ண விரும்புவதெல்லாம் பரிசுத்த சபையிலே தேவன் வாசம் பண்ண விரும்புகிறார். தேவனுக்கு எண்ணிக்கை அல்ல முக்கியம், தேவனுக்கு அளவல்ல முக்கியம், தேவனுக்கு தரம்தான் முக்கியம், தேவனுக்கு பரிசுத்தம் தான் முக்கியம். தேவன் தரத்திலே பிரியப்படுகிறார், தேவன் பரிசுத்தத்திலே பிரியப்படுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு புதிய உடன்படிக்கையின் சபையை தேவன் கட்ட வேண்டுமானால் மோசேயை போல தாழ்மையுள்ளவர்களாக நாம் இருந்தால் மாத்திரமே நாம் தேவனுடைய பரிசுத்த சபையாக, தேவன் வாசம் பண்ணுகிற பரிசுத்த சபையாக நாம் கூட்டி சேர்த்து நாம் கட்டப்பட முடியும். நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிறோம், நான் ரட்சிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறோம். தேவன் நம்மை கூட்டி சேர்த்து அவருடைய பரிசுத்த சபையாக நம்மை கட்ட வேண்டுமானால், அவர் வாசம் பண்ணுகிற ஒரு சபையாக நாம் கட்டப்பட வேண்டுமானால், நாம் ஒவ்வொருவரும் தாழ்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
நாம் முழுவதும் பூஜ்ஜியமாக்கப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமக்கு ஏதோ பேச்சு திறமை இருப்பதினாலேயோ, நமக்கு ஏதோ திறமைகளும் தாளந்துகளும் இருக்கிறதினாலேயோ தேவனுடைய சபையை கட்ட முடியும் என்று சொல்லி நாம் துணியக்கூடாது. நாம் பூஜ்ஜியமாக்கப்பட்டவர்களாக இருந்தால் தேவன் நம்மை கூட்டி சேர்த்து தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு பரிசுத்த சபையாக நாம் கட்டப்படுவோம். ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் பரிசுத்தத்தை குறித்து தெளிவாக அறிந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறார்கள். நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தேவன் நமக்கு ஒரு மாதிரியை கொடுத்திருக்கிறார். மோசேக்கு எப்படி பரிசுத்த ஸ்தலத்தினுடைய ஒரு மாதிரியை தேவன் காண்பித்தாரோ, அதுபோல பரிசுத்தத்திற்கு மாதிரியாக தேவன் தன்னுடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துதான் பரிசுத்தத்திற்கு மாதிரி. பழைய உடன்படிக்கையில் இருந்த ஒருவர் கூட தேவனுடைய பூரண சித்தத்தை செய்வதற்கோ தேவனுடைய பூரண பரிசுத்தத்தை வாழ்வதற்கோ மாதிரிகளாக இல்லை. நியாயப்பிரமாணம் பூரண பரிசுத்தத்திற்கு ஜனங்களை வழிநடத்திட முடியாததாக இருந்தது. தேவனே தன்னுடைய குமாரனை பூரண குமாரனாக நம் மத்தியிலே அவர் அனுப்பியிருக்கிறார். நான் மறுபடியும் பிறந்திருக்கிறேன், நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து தான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நமக்கு மாதிரியாக இருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள், நம்முடைய இருதயத்தின் யோசனைகள், நம்முடைய செயல்பாடுகள் இயேசு கிறிஸ்து செய்தது போலவே இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் எதற்காக பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார்? நாம் அவரை நமக்குள்ளாக பெற்றுக்கொள்ளும்படி பரிசுத்த ஆவியானவரை தேவன் தந்தருளி இருப்பதற்கான நோக்கம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவிலிருந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பரிசுத்தமாய் வாழ்வது எப்படி என்பதை இயேசு கிறிஸ்துவிலிருந்து எடுத்து நமக்கு போதித்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்படி மோசேக்கு பரிசுத்த ஸ்தலத்தினுடைய மாதிரியை காண்பித்து அதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தாரோ, அதுபோல இயேசு கிறிஸ்துவை போலவே வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்துவிலிருந்து எடுத்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதித்து கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். யோவானிலே இதை தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. 16வது அதிகாரம் 13வது வசனம், 14வது வசனம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமலும் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். நாம பரிசுத்த வாழ்க்கையை வாழ முயற்சி செய்யக்கூடாது. ஏதோ நமக்கு நன்றாக கற்று அறிந்தவர்களாக இருக்கிறோம், நமக்கு நல்ல திறமைகள் இருக்கிறது என்று சொல்லி நம்மை ஒருபோதும் நாம் சார்ந்து கொள்ளக்கூடாது. நாம் பூஜ்ஜியமாக்கப்பட வேண்டும். மோசேயை போல நாம் பூஜ்ஜியமாக்கப்பட வேண்டும். நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருந்தால் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மாதிரியிலிருந்து நமக்கு எடுத்து அவர் போதிப்பார். அவரை போலவே நாம் சிந்திப்போம், அவரை போலவே நாம் யோசிப்போம், அவரை போலவே நாம் பார்ப்போம், அவரை போலவே நாம் பேசுவோம், அவரை போலவே நாம் செயல்படுவோம். அனைத்தும் நமக்கு மாதிரி இயேசு கிறிஸ்து. அப்படிப்பட்டவர்களாக வாழ்கிற ஒரு நோக்கமுடையவர்களாக நாம் இருப்போமானால், அப்படிப்பட்டவர்கள் ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் அந்த கூட்டத்தின் நடுவிலே தேவன் வாசம் பண்ணுகிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து நமக்கு அவர் கற்று நமக்கு போதித்து அவரை போலவே வாழ்வதற்கு நம்மை வழிநடத்துவார் என்ற விசுவாசம் நமக்கு இல்லாமல், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லிவிட்டு 10,000 பேர் நாம் கூடியிருந்தாலும் அப்படிப்பட்ட சபையிலே தேவன் வாசம் பண்ண மாட்டார். தேவன் அதிக எண்ணிக்கை உள்ளதனாலே அங்கே தேவன் வாசம் பண்ணுவார் என்று சொல்லி நாம் எண்ணக்கூடாது. வேதத்திலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 18:20 வசனம், ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். இயேசு இந்த இடத்துல நான் 20,000 பேர் இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன் என்று சொல்லலை. 2-3 பேர் இருக்கிறவர்கள் நடுவிலே நான் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வசனத்தை கவனித்து வாசிக்கணும். என் நாமத்தினாலே, என் நாமத்தினாலே என்று சொன்னால் பரிசுத்தம் ஒன்றையே நோக்கமாக கொண்டிருக்கிற ஜனங்கள், பரிசுத்தத்தையே வாஞ்சிக்கிற ஜனங்கள், இயேசுவை போல வாழ வேண்டும் என்கிற சிந்தையுடைய ஜனங்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் 2-3 பேர் இருந்தால் போதும். அப்படிப்பட்ட ஜனங்கள் நடுவிலே இயேசு வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு எண்ணிக்கை முக்கியம் இல்லை, தேவனுக்கு பரிசுத்தம் தான் முக்கியம், தேவனுக்கு தரம் தான் முக்கியம். நாம் ஒரு சின்ன கூட்டமாக இருந்தாலும் தேவன் நம் நடுவிலே வாசம் பண்ணுகிற ஜனங்களாக நாம் இருக்க வேண்டும். நமக்கு திறமைகள் இருப்பதினாலே நம்மை குறித்து நாம் பெரிதாக எண்ணிக்கொள்ளக்கூடாது. நாம் நன்கு கற்றறிந்தவர்களாக இருக்கிறபடியினாலே நம்மை குறித்து நாம் பெரிதாக எண்ணிக்கொள்ளக்கூடாது. தேவன் இவைகளின் அடிப்படையிலே அவருக்கென்று ஒரு பரிசுத்த சபையாய் கட்டப்பட தேவன் நம்மை பயன்படுத்திட முடியாது. நாம் தாழ்மையாய் இருக்கும் பொழுது மட்டும்தான், நாம் பூஜ்யமாக இருக்கும் பொழுது மட்டும்தான், அப்படிப்பட்ட 2-3 பேராய் இருந்தாலும் அவர்களை தேவன் பரிசுத்த ஜனமாக, பரிசுத்த சபையாக, தரமான சபையாக, தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு சபையாக, தேவன் அவர்கள் நடுவில் இருக்கிற ஒரு சபையாக அது இருந்திட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சபையாய் நாம் கட்டப்பட வேண்டும். திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் நம்முடைய சொந்த இஷ்டத்தின்படி நாம் வாழ்ந்துவிட்டு, நம்முடைய எண்ணங்களை குறித்து, நம்முடைய இருதயத்தின் யோசனைகளை குறித்து எவ்விதமான கவனமும் இல்லாமல் நம்மை பிரியப்படுத்தும்படி பல காரியங்களை நாம் செய்துவிட்டு, மனுஷர்களை பிரியப்படுத்தும்படி பல காரியங்களை செய்துவிட்டு, வாரம் முழுவதும் நமக்காக நாம் வாழ்ந்துவிட்டு, நம்முடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிவிட்டு, நம்முடைய சொந்த இஷ்டத்தின்படி எல்லாம் நாம் செய்துவிட்டு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளிலே நாம் ஆவிக்குரியவர்களாக நாம் தோற்றம் அளிக்கிறவர்களாக இருந்தால் நாம் பரிசுத்த ஜனமாக இருக்க மாட்டோம், பரிசேயர்களாக நாம் இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளிலே நாம் ஒரு பக்தி தோற்றத்தை உடையவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். வெண் வஸ்திரங்களை தரித்து கொண்டு நாம் ஆடுவதும் கை தட்டுவதும் சத்தமிடுவதும் இப்படி ஏதோ நம்மை பெரிய பக்திமான்களாக ஜனங்களுக்கு நம்மை காண்பிப்பதும், இவற்றையெல்லாம் ஜனங்கள் மாத்து மெச்சிக்கொள்ளுவார்களே ஒழிய தேவன் ஒருபோதும் இவற்றையெல்லாம் மெச்சிக்கொள்ள மாட்டார். தேவன் நம்முடைய இருதயத்தின் யோசனைகளை பார்க்கிறார். தேவன் நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை பார்க்கிறார். தேவன் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். தேவன் நமக்குள்ளாக நாம் எப்படி இருக்கிறோம் என்று பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட எண்ணம் உடையவராய் இருந்தாரோ அப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட சிந்தை உடையவராக இருந்தாரோ அப்படிப்பட்ட சிந்தை உடையவராக நாம் இருக்க வேண்டும். அதற்காக தான் தேவன் பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். பரிசுத்தத்திற்கு மாதிரி இயேசு கிறிஸ்து. அந்த மாதிரியின்படி வாழ்வதற்காக இயேசு கிறிஸ்துவிலிருந்து நமக்கு எடுத்து போதித்து அந்த மாதிரியின்படி நாம் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார்.
மோசேக்கு தேவன் பரிசுத்த ஸ்தலத்தின் மாதிரியை காண்பித்தார். எப்படி உண்டாக்க வேண்டும் அந்த மாதிரியின்படி என்று சொல்லி மோசேக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். தேவன் கற்றுக் கொடுத்தது போலவே தேவன் காண்பித்த மாதிரியின்படியே மோசே அதை உண்டாக்கினான். ஆகவே தான் தேவனுடைய மகிமை அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே வந்து இறங்கினது. மோசே சுயமாக சொந்தமாக தன்னுடைய எவ்விதமான சாமர்த்தியத்தினாலும் பரிசுத்த ஸ்தலத்தை அவன் உண்டாக்கவில்லை. இன்றைக்கு தேவனுடைய சபையை கட்டுவதற்கு நாம் துணிந்து விட முடியும். நம்மிடத்திலே பணம் இருக்கிறதுனாலே, நம்மிடத்திலே திறமைகள் இருப்பதினாலே, நம்மிடத்திலே தாலந்துகள் இருப்பதினாலே, நாம் சாமர்த்தியம் உள்ளவர்களாய் இருப்பதினாலே தேவனுடைய சபையை கட்டுவதற்கு, தேவனுக்கென்று ஒன்றை செய்வதற்கு நாம் துணிந்து விடுகிறவர்களாக நாம் இருக்க முடியும். நாம் தாழ்மையாய் இருந்தால் ஒருபோதும் நாம் தேவனுடைய சபையாய் கட்டப்படுவதற்கு, தேவனுக்கென்று ஒன்றை செய்வதற்கு நாம் துணிய மாட்டோம். நாம் பூஜ்ஜியமாக்கப்பட்டவர்களாக இருந்தால், நாம் தாழ்மையாக இருந்தால் பரிசுத்த சபையாய் நாம் கட்டப்படுவோம். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாய் நாம் கட்டப்படுவோம். தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு இயேசு கிறிஸ்துவே நமக்கு மாதிரியாக இருப்பார். அவர்தான் நமக்கு பூரண மாதிரி. அந்த பூரண மாதிரியின்படி வாழ்வதற்காக தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை அருளி இருக்கிறார். நாம் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் தேவனுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நம்மை தாழ்த்துவோம். பரிசுத்த சபையாய் கட்டப்பட நம்மை நாம் தாழ்த்துவோம். பரிசுத்த ஆவியானவராலே இயேசு கிறிஸ்துவை குறித்த சத்தியங்களை நாம் அறிந்து கொண்டு, அவருடைய சிந்தை எப்படி இருந்தது, அவருடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் நாம் கவனித்து கற்று அறிந்து அவரை நாம் பின்பற்றுகிற ஜனமாக நாம் இருப்போம். தேவன் மகிமைப்படுகிற ஒரு சபையாய் நாம் இருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாரா. ஆமென்.